வணக்கம், welcome to சுவை 6. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பருப்பு சாம்பாருங்க. சாம்பார் ஈஸியாக வைக்கலாம். பார்த்திங்கன்னா இப்போ பருப்பு வேக வச்சுக்கிட்டோம். முக்கால் வேக்காடு வந்ததுக்கப்புறமா குழம்பு மிளகாய்த்தூள், சாம்பார் தூள், குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூனு, சாம்பார் தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போ தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளி ஒரு 2 தக்காளி சேர்த்துக்கிட்டு வேக வச்சுக்கலாங்க. கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா புளி தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ எல்லாம் வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் கடைஞ்சி எடுத்துக்கலாங்க. உப்பு போட்டுக்கலாம் குழம்புக்கு. குழம்பு மிளகுபொடி வந்து நான் கம்மியாக போட்டிருக்கிறேன். சாம்பார் தூள் கம்மியாக போட்டிருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா மிளகா கிள்ளி தாளிக்க போகிறோம். பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு, சீரகம் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப ஈஸியாக வைக்கலாம். சாம்பார் வைக்கிறதுக்கு டைம் ஆகுமேன்னு ஃபீல் பண்ண தேவையில்லை. பார்த்திங்கன்னா இது வந்து டிஃபனுக்கும் நல்லாயிருக்கும், சாதத்துக்கு சூப்பராக இருக்குங்க. நெய் மட்டும் கொஞ்சம் சேர்த்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க பருப்பு சாம்பார். இப்போ பார்த்திங்கன்னா கடுகு, உளுந்தம்பருப்பு இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் வடகம், அது வந்து ஆப்ஷனல், இருந்தால் சேர்த்திக்கலாங்க, இல்லாட்டி பரவாயில்ல. இப்போ வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறைய சேர்த்திக்கணும். பருப்பு குழம்பு மட்டும் வைக்கிறோம்னா, பருப்பு சாம்பார் மட்டும் வைக்கிறோம்னா சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறையவே சேர்த்திக்கலாம், நல்லா இருக்குங்க. அப்போ தான் குழம்புக்கு டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக இதை கொஞ்சமாக வதக்கி விட்டுட்டு இதுக்கப்புறம் மிளகாய் சேர்த்திக்கலாங்க. வரமிளகா ஒரு 2 மிளகா, பச்சை மிளகா ஒரு மிளகா சேர்த்திக்கலாங்க. இல்லாட்டி வரமிளகாயே 3 மிளகா சேர்த்துறதுனால சேர்த்திக்கலாம். இப்போ இது வதங்கி வரட்டுங்க, வதக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த பச்சை மிளகா எதுக்கு சேர்த்துறோம்னா ஃப்ளேவருக்காக. அல்சர் கம்ப்ளைண்ட்லாம் இருந்தால் அது சேர்த்த தேவையில்லை. இப்போ கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. வரமிளகாயே அதுக்கு பதிலாக சேர்த்திக்கலாங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற பருப்பு எடுத்து ஊற்றிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த சாம்பார். பார்த்திங்கன்னா டிஃபனுக்கும் நல்லாயிருக்கும், சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். அட்டகாசமான சுவையில் இருக்குங்க. கொஞ்சம் கடகடன்னு செய்யலாம். இதைய குக்கரில் வேக வைக்கலாம். குக்கரில் வேக வச்சோம்னா கொஞ்சம் வழுவழுப்பு வந்துருங்க. குக்கரில் வேக வைக்காமல் பாத்திரத்தில் வேக வச்சு இந்த மாதிரி தாளிச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிட்டா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. சூப்பரான பருப்பு குழம்பு, பருப்பு சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. நாங்கள் வந்து குழம்புன்னு தான் சொல்லுவோம். இந்த சுவை 6 சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட இல்லத்தரசி கோலம்னு ஒரு சேனல் இருக்குது, அதையும் பாருங்கள். அது கோலம் சேனலு. அந்த சேனல்லே ஈஸியான அழகான கோலங்கள் நிறைய இருக்குதுங்க. பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.